சரியான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவருக்கு உரிய இழப்பீடு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி
யூடியூப்ல போடுறதுக்கு கண்ணு.
ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டிக்கிற விதத்திலே நடக்கிற கூட்டம். நாம் தமிழர் கட்சியில வந்து இப்படி கொடியை புடிச்சு ஒரு 100-200 பேர் நின்று ஆர்ப்பாட்டம் நடத்திட்டா இது சரியாயிருமா? இல்ல தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில கம்பத்துல அரசு மருத்துவமனையில் நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தினால ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திருந்திருமா? இல்லைன்னா ஸ்டாலின் இதையெல்லாம் கேட்பாரா? இதுவெல்லாம் அவர் காதுக்கு போகுமா என்பதற்காகவெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தல. இல்ல நாம் தமிழர் கட்சி இவ்வளவு இழப்பீட கொடுத்திருப்பா நம்பிராஜனுக்குன்னு சொன்னதுனால உடனே ஐயா ஸ்டாலின் கொடுத்துருவாரு அப்படிங்கிறதுக்காக நடக்குதா? இல்ல. என் தாய் தமிழ் சொந்தங்கள், நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்தி சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்தீர்களோ அவர்கள் சரியானவர்களா தவறானவர்களா என்பதை என் மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தானே தவிர, நாங்கள் சொல்றதுனால ஸ்டாலினோ இல்ல இழப்பீடோ சரியா கிடைச்சிட போறது இல்ல. ஆளுகிற அரசு உடனே தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ள போவதும் இல்லை. ஆனால் என் இன உறவுகளிடத்திலே இந்த செயலை கண்டித்து பேச வேண்டிய, என் மக்களிடத்திலே இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தார்மீக கடமை எமக்கு உண்டு. புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான். குறிப்பா இன்னைக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அரசு 100 ரூபாய்க்கு ஒரு திட்டத்தை வகுக்குதுன்னு வச்சுக்கோமே, 100 ரூபாய் ஒதுக்குறாங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுக்குன்னா, ஆய்வுகள் என்ன சொல்லுது, இந்த ஊழல்களை பற்றிய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அந்த 100 ரூபாயில கடைசியா போய் அது பயன்படுறது மக்களுக்கு என்பது வெறும் 35 ரூபாய் தான். 65 ரூபாயை ஊழலாக எடுத்துக்கிறான். யாரு? மேல இருந்து. மேல இருந்து எங்க? முதலமைச்சர்ல இருந்து, அமைச்சர்ல இருந்து, சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து, வார்டு கவுன்சிலர் வரைக்கும் அதுல பங்கு இருக்கு. இது போக அந்த பொதுப்பணித்துறை நிறுவனம் இருக்கு பாருங்க, அந்த அலுவலகத்துக்குள்ள வேலை பார்க்கிறான் பாருங்க, தலைமை பொறியாளர்ல இருந்து கீழே வேலை செய்யறான் பாருங்க, கடைநிலை ஊழியர் வரைக்கும் இதுல பங்கு இருக்கு. 100 ரூபாயில 65 ரூபாயை நீ எடுத்துக்கிட்டேன்னா 35 ரூபாயை வைத்து ஒரு பொறியாளர், ஒரு கட்டிட ஒப்பந்தக்காரர் எப்படி ஐயா கட்டடம் கட்டுவாரு?
இதேதான் சாலைகள்லையும் இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? இல்லை என்று யாராவது மறுக்க முடியுமா? இந்த துறை தான் இல்ல, பொதுப்பணித்துறை தான் கிடையாது, எந்த துறையிலையாவது தரமானவர்களுக்கு இந்த ஒப்பந்தம் யாருக்கு தர வேண்டும் என ஆய்வு செய்து அப்படி கொடுத்திருக்காங்களா? இல்ல. மாறாக எதை பார்க்கிறது? கமிஷன். யார் அதிகமா தர்றா? இந்த ஒப்பந்ததாரர் நிறைய தர்றாரா கமிஷன், அவர் தர்றாரா? யார் அதிகமாக கமிஷன் தர்றாரோ அவருக்கு அந்த வேலை. இன்னைக்கு இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணனுக்கு என்ன வேலை இதுல? இதுக்குள்ள அவர் எதுக்காக வரணும்? அவருடைய மகன் வசந்தன் பச்சையா சொல்றாரு, அப்படியே 10 கோடி ரூபாய் செலவழிச்சு எங்க அப்பாவை எம்எல்ஏ வச்சிருக்கான், எப்படி அதை எடுக்கிறது? உன்னை யாரு 10 கோடி ரூபாய் செலவழிக்க சொன்னது? வீடு வீடா போய் யாரு ரூபா நோட்டை சூறையிட சொன்னது யாரு? அப்ப இத மக்கள் புரிஞ்சுக்கணும். வாக்குக்காக உன்னிடத்துல வாங்கின பணத்தை எப்படி எடுக்கிறான் பாரு. 10 கோடி செலவு, ஆனால் எடுப்பது எத்தனை கோடின்னு தெரியாது. இந்த கட்டடத்துல இப்ப நான் உள்ள போய் பார்த்துட்டு தான் வந்தேன். ஒரு அடி அகலம் உள்ள ஒரு சன்ஷேட், அந்த சன்ஷேடை கூட சரியா போட முடியாத வக்கற்றவர்களுக்கு, ஒப்பந்தக்காரர்களுக்கு இதை கொடுத்திருக்க. இதுக்கு யார் பொறுப்பு? இப்ப ஒப்பந்தக்காரர் பொறுப்பா, இல்லை என்றால் பொதுப்பணித்துறையிலே இதற்கான பொறியாளர் பொறுப்பா? அதுவே இப்ப நமக்கு யாருக்கும் தெரியாது, அதுவே நமக்கு விளங்காது. யாரையும் பொறுப்பு? 40 வயது மதிக்கத்தக்க நம்பிராஜன் இங்க வந்து இறந்து போயிருக்கிறார். இதுக்கு யார் பொறுப்பேற்பா? இன்னும் 2 பேரு இன்னும் சிகிச்சையில இருக்கான், ரத்னவேலு, சதீஷ்குமார். இந்த 2 பேருடைய கதி என்ன ஆக போகுது? இவங்களுக்கு அரசு என்ன இழப்பீடு வரை கொடுத்திருக்கு தெரியாது. எங்க எங்கேயும் நடக்கலாம். ஏன் ஒரு மருத்துவமனையில நடக்கலாமா? கையை காலும் முறிஞ்சு போனே மருத்துவமனைக்கு வருவான். மருத்துவமனையிலே மருத்துவமனையை கட்டிக்கிட்டு இருக்கும் போதே கையை காலை ஒடிச்சு விடுறதுன்னா இது எவ்வளவு பெரிய சீர்கெட்ட ஒரு நிர்வாகம். இது மட்டும்தான் கிடையாது. இன்னைக்கு மருத்துவர்களை ஒழுங்கா வேலை பார்க்க விட்டுருக்காங்களா? இன்னைக்கு போக்குவரத்து ஊழியர்கள் சரியா இருக்கிறாங்களா? அவங்க திருப்தியா வாழ்றாங்களா? ஆசிரியர் பெருமக்கள் ஒழுங்கா அவங்க வேலை செய்ய முடியுதா? அதற்கான ஊதியம் கிடைச்சிருக்குதா? செவிலியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்கள் போராட்டம், எல்லாமே போராட்டம். யாரையுமே திருப்திப்படுத்த முடியல இந்த அரசுனால. கேவலம் குடிக்கிறவனை கூட திருப்திப்படுத்த முடியல. அதுலயும் கலப்படம் செத்து போயிட்டான் 68 பேர்.
உண்டியல் போங்க.
நேற்றைக்கு விக்கிரவாண்டியில விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல 11 பேர் இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி அரசு மருத்துவமனையில கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு படுத்து கிடக்கான்.
பேசுறது மட்டும் எடுங்க, ஆஃப் பண்ணிடாதீங்க, யூடியூப்ல போடுறதுக்கு.
குடிக்கிறவனாலதான் உங்க நிர்வாகம் நடக்குதுங்கிறீங்க. அந்த குடிக்கிறவனுக்கு கூட ஒரு நல்ல சாராயத்தை கொடுக்க முடியல உன்னால. ஏன் டாஸ்மாக மூட மாட்டேங்கிறீங்க? அது இல்லைன்னா நிர்வாகமே நடத்த முடியாது. அவன் தள்ளாடல அப்படின்னா, குடிகாரன் தள்ளாடலைன்னா நிர்வாகம் தள்ளாடிருமா? எவ்வளவு பெரிய கேவலமான அரசு பாரு. விவசாயம் நடக்கலைன்னா நிர்வாகம் இல்ல பேசலாம். கல்வி மருத்துவம் இல்லைன்னா இங்க நிர்வாகம் பண்ண முடியாது பேசலாம். இந்த நாட்டில் குடிக்கிற குடிகாரனை வைத்துதான் நிர்வாகம் நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேவலமான சூழல்ல நிர்வாகம் நடக்குது. தேர்ந்தெடுத்த பெருமக்கள் யாரு? அவர்களை கொண்டு போய் சட்டமன்றத்துல அமர வைத்த பெருமக்கள் யாரு? நம்ம தான், என் இன சொந்தங்கள் தான். சாதி பார்த்து போடுறது, கட்சி பார்த்து போடுறது, என்னைக்காவது அந்த வேட்பாளரை பார்த்து போட்டிருக்கியா? இவர் நல்ல வேட்பாளர், இவர் சிறப்பா வேலை செய்வாரு, இவர் ஊழல்வாதி, என்றைக்காவது அப்படி பிரிச்சு பாக்குறியா? இல்ல. யார் 1000 ரூபாய் தருவா? யார் 500 ரூபாய் தர்றா? 1000 ரூபாய் கொடுத்தவன் ஆளுங்கட்சி, 500 ரூபாய் கொடுத்தவன் எதிர்கட்சி. அப்ப இப்படிதான் இடிஞ்சு விழுகும், இப்படிதான் இடிஞ்சு விழுகும். நுழைவாயிலே இடிஞ்சு விழுகுது ஐயா. ஏன் ஒரு செங்க கட்டணம் சாஞ்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல. நான் ஒரு கட்டிட பொறியாளர். ஏன் ஒரு RCC concrete, reinforced cement concrete எப்படி ஐயா இடிஞ்சு விழுகும்? ஒரு ஒரு ஜன்னல் வச்சிருக்கிற, அந்த ஜன்னல்ல ஏதாவது ஒரு ஸ்க்ரூ போயிடலாம், ஒரு கதவு மாட்டி இருக்கிற அதுல ஏதாவது பிஞ்சு போயிடலாம், ஒரு வர்ணம் பூச்சி இருக்கிற அந்த வர்ணம் மேல தேஞ்சு போயிடலாம், சாயம் போயிடலாம், ஒரு கண்ணாடி மாட்டி இருக்கிற உடஞ்சு போயிடலாம். ரீஎன்ஃபோர்ஸ்டு சிமெண்ட் கான்கிரீட் ஸ்லாப் எப்படி ஐயா உடையுது? எப்படி உடையும்? இப்ப இதை ஆய்வு செய்ய போவது யாரு? எப்படி உடைஞ்சிச்சுன்னு மேல இருந்து ஒரு சின்ன ஒரு சன்ஷேடோட சேர்ந்த பீம் உளுந்ததுக்கு அந்த போர்ட்டிகோல இருக்கக்கூடிய ஆர்சிசி ஸ்லாப் உடைஞ்சிருச்சு. எதை நம்பியா உள்ள போய் சிகிச்சைக்கு போவான்? மருத்துவரை நம்பி போல. அந்த கட்டணத்தையும் நம்ப முடியலன்னா எப்படியா ஒரு நோயாளி மருத்துவமனைக்குள்ள போவான்? கேட்கறதுக்கே வெக்கக்கேடா இல்லையா உங்களுக்கு? இதுல வேற நான் 40 நமதே, நாடும் நமதே, நாடும் நமதே, 40 நமதே அள்ளி கொடுத்துட்டீங்க. இன்னும் அதிகமா செய்வான். ஏன்னா இவ்வளவு செய்யும் போதுமே நமக்கு வாக்களிக்கிறான்னா இவனை மாதிரி முட்டா பையன் யாருமே கிடையாதான்னு செஞ்சதை விட கூட செய்வான். அந்த வேலையை தானே பண்ணி வச்சிருக்கீங்க பாராளுமன்ற தேர்தல்ல, அதைத்தானே பண்ணி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு உங்க பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் உள்ள வந்து பார்த்துட்டு இப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு? ஸ்ட்ராங்கா இருக்கான் கட்டடம், கட்டடம்லாம் வலுவாதான் இருக்கு, ஆனா ஸ்லாப் தான் உடைஞ்சிருச்சு. இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பூரா தெரியுமா ஊழல். இங்க நகர்மன்ற தலைவரா இருக்கக்கூடிய வனிதா நெப்போலியன் அவங்க எப்படி சீட்டு வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க ராமகிருஷ்ணன் சீட்டு கேட்கிறப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, 7.2 கோடியில கட்டக்கூடிய ஒரு கட்டிடத்துல நீ வந்து கமிஷன் கேட்கலைன்னா உன் மனைவிக்கு சீட்டு. எப்படி ஒப்பந்தம் பாரு. நீ மக்களுக்கு நல்லது செய்வியா? இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சிருக்கிற? எத்தனை மக்களுக்கான போராட்டத்தில் நின்றுருக்க? அதெல்லாம் இல்ல. இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாரு, அந்த 7.2 கோடி கட்டிடத்தை